ஹலோ, வணக்கம். இன்னைக்கு ரீடிங்கில் நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் அந்த டைமில் உங்கள் எனர்ஜி, உங்கள் பார்ட்னர் எனர்ஜி, உங்கள் லவ்வர், உங்கள் க்ரஷ், அவங்களோட எனர்ஜி என்னவாக இருக்கும், என்ன மாதிரியான மெசேஜஸ் வருதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்துட்டு இப்போது உங்களுடைய பார்ட்னர், உங்களுடைய எனர்ஜி தனித்தனியாக பார்க்கலாம். இப்போ இந்த இயர் இது முடிய போகுது இல்லையா, இந்த இயரில் இப்போ உங்களுடைய எனர்ஜி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்தது two thousand twenty six six மந்த்ஸ்க்கான ஒரு ப்ரெடிக்ஷன் தான். டுவெண்ட்டி சிக்ஸில் வந்துட்டு ஒரு சி ஆறு மாதத்துக்கான ஒரு ரீடிங் மட்டும் இப்போ பார்க்கலாம். சரியா? என்ன மாதிரியான மெசேஜஸ் உங்களுக்கு வருது, என்ன தெரிஞ்சிக்கணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சப் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு, லைக் பண்ணுறவங்க, கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வேறு எதனா டாபிக்ஸ் உங்களுக்கு புதுசாக பார்க்கணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்பவுமே பண்ணுற டாபிக்ஸ் மாதிரி வேண்டாம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டாபிக்ஸ் சொல்லுங்கள். அதில் எனக்கு ஏதாவது எனக்கு தோணுச்சுன்னா அந்த டாபிக்ஸில் நான் கண்டிப்பாக ரீடிங் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு எதுவுமே மைண்டில் வரமாட்டேங்குது. ஏன்னா லவ் ரீடிங்ஸ் அதிகம் நான் பண்ணுறது கிடையாது. நான் ஏன்னு தெரியல அந்த, ஏன்னா இப்போது பண்ணணும்னு சொல்லி தோணுனதுனால நான் எப்போ பண்ணுறேன். ஆனால் இதுக்கு முன்னே அதிகமாக பண்ணியிருக்க மாட்டேன். ஸ்டார்டிங்கில் நிறைய லவ் ரீடிங்ஸ் பண்ணியிருக்கேன் நான். சேனல் ஸ்டார்ட் பண்ண புதுசில் பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நடுவில் கொஞ்சம் நாள் எப்பயாவது தான் லவ் ரீடிங்ஸ் பண்ணுவேன். அதிகமாக நார்மல் ஜென்ரல் அந்த மாதிரி கலெக்டிவ் ரீடிங்ஸ் தான் பண்ணுறது, ரேண்டம் ரீடிங்ஸ் அந்த மாதிரி. இனி கண்டினியூஸ் வரும் உங்களுக்கு லவ் ரீடிங்ஸ். இந்த சேனல் ஃபுல்லாகவே உங்களுக்கு லவ் ரீடிங்ஸ் தான் வரும்னு நினைக்கிறேன். அப்பப்போ கொஞ்சம் நார்மல் ரேண்டம் ஜென்ரல் ரீடிங்ஸும் வரலாம். இப்போ two thousand twenty five December உங்களுடைய எனர்ஜி இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, உங்கள் எனர்ஜி, உங்கள் பார்ட்னர் எனர்ஜி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். லவர், உங்களுடைய லவ் க்ரஷ், அவங்க எனர்ஜி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, ரெண்டு கார்டு வந்திருக்கா உங்களுக்கு. ஓகே ஃபைன், இதுவும் விழுந்திருக்கு. இது நான் ஒரு சைடில் ஒரு காமனாக எடுத்துக்கிறேன் இந்த கார்ட்ஸை நான். ஓகே, ஃபர்ஸ்ட் உங்களுடைய எனர்ஜி, உங்கள் எனர்ஜி எப்படி இருக்குன்னா, எல்லா விஷயத்துலேயும் வந்துட்டு ஒரு என்னென்ன விஷயம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு க்ளோஸ் பண்ணணும் சாப்டர், என்னென்ன விஷயங்கள் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு சைக்கிள் நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு புது பிகினிங்காக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு புது விஷயங்களுக்காக வெயிட் பண்ணுறீங்க. மற்ற விஷயங்களெல்லாம் நீங்கள் பின்னாடி விட்டாச்சு. எந்த விஷயமும் நீங்கள் வந்துட்டு ஒரு லக்கேஜ், ஒரு பேக்கேஜ் எடுத்துகிட்டு நீங்கள் வரல. நீங்கள் தனியாக உங்களுடைய ஒரு ஒரு புதுசாக ஒரு நியூ விஷ், ஒரு ட்ரீம்ஸ், ஒரு கோல்ஸ், சில ஆசைகள், அந்த விஷயங்கள் மட்டுமே நீங்கள் வந்துட்டு ஒரு புதுசாக நீங்கள் லைஃப், ஒரு லைஃப்பில் எல்லாமே புதுசாக நம்ம ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு நியூ பிகினிங்ஸ் இருக்கணும் லைஃப்லன்ற மாதிரி ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வந்துட்டு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு நியூ பிகினிங்ஸ்க்காக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கிற மாதிரி இருக்குது. ஏதாவது ஒரு மிராக்கிள் நடக்காதா லைஃப்லன்ற மாதிரி, அது என்ன விஷயம் வேணாலும் இருக்கலாம். சரியா, ஒரு மிராக்கிள்காக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களுடைய பார்ட்னர் எனர்ஜி இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல எப்படி இருக்குன்னா, உங்களுடைய பார்ட்னர் எனர்ஜி இப்போதைக்கு வந்து ரொம்ப ஒரு செக்யூர்டு, ஒரு சேஃப், ஒரு ப்ரொடெக்டட் அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியில் அவங்க வந்துட்டு நிறைய பவுண்ட்ரிஸ் க்ரியேட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்ட்ராங்காக அவங்க வந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அவங்க எனர்ஜியில் அவங்க வந்துட்டு நிறைய யாரையுமே கிட்ட நெருங்க விடாத அளவுக்கு, யாருமேனா நிறைய ஒரு தேவையில்லாத விஷயங்கள் இருக்கட்டும், ஒரு தேவையில்லாத எண்ணங்கள், அந்த விஷயங்களை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணிட்டு ஒரு ஸ்ட்ராங் ஒரு மைண்ட் செட், ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பவுண்ட்ரிஸ் க்ரியேட் பண்ணிகிட்ருக்குறாங்க. நெகட்டிவ் எனர்ஜிஸ் எதுவுமே அவங்கள நெருங்க முடியாத அளவுக்கு அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் எனர்ஜியில் இருக்கிறாங்க. உங்கள் பார்ட்னர்ஸும் கிட்ட கிட்ட ஒரு நியூ பிகினிங், ஒரு நியூ பிகினிங், ஒரு நியூ ஸ்டார்ட்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிற மாதிரி இருக்குது. நிறைய விஷயங்கள் சேஞ்சஸ் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லிட்டு லைஃப்பில் கிட்டத்தட்ட ரெண்டு பேரோட எனர்ஜியும் சேம், ஒரு மிரர் மாதிரி ரெண்டு பேருமே ரெஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கு. நீங்களும் நியூ பிகினிங்ஸ் எதிர்பார்க்குறீங்க, அவங்களும் நியூ பிகினிங்ஸ் எதிர்பார்க்குறாங்க. லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லிட்டு இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கட்டும், லவ்வில் இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களிலும் அவங்க வந்துட்டு எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லி இருக்குது. ஆனால் உங்கள் பார்ட்னர் டோட்டலி வேறு ஒரு டிமென்ஷன் சொல்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு எனர்ஜியில் இருக்கிற மாதிரி இருக்குது. அவங்க டோட்டலி வேறு ஒரு விஷயங்களில் நிறைய ஸ்பீடப் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. சடன் ஒரு சம்டைம்ஸ் ஒரு நல்ல ஒரு ஆக்டிவாக இருக்கிற மாதிரி இருக்குது. சில நேரத்தில் அப்படியே டவுன் ஆகிட்டு ஒரு லோ எனர்ஜி மாதிரி, ஒரு லோ சில விஷயங்கள் வந்துட்டு ஆக்ஷனே எடுக்காத மாதிரி ஒரு நிற்கிற மாதிரியும் இருக்குது எந்த விதத்துலையுமே. மேபி நிறைய பேர் வந்து நேற்று இன்னைக்கு ரெண்டு நேற்று அதிகமாக வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ரொம்ப எனர்ஜி கம்மியாக ஃபீல் பண்ணியிருப்பீங்க. உங்கள் பார்ட்னர் கிட்டேருந்து நீங்கள் இன்கேஸ் நீங்கள் டெலிபதி அந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் எடுத்துக்கிற பர்சன்ஸாக இருந்தீங்கன்னா, அந்த மாதிரி உங்கள் பார்ட்னர் கிட்ட இருந்து நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா, உங்களோட எனர்ஜி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற பர்சன்ஸ் பர்சன் இருந்தீங்கன்னா நேற்று ரொம்பவே டிஸ்கனெக்டடாக நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கலாம். அவங்க எனர்ஜி ரொம்ப பதட்டப்பட்டிருக்கலாம். நீங்கள் என்ன ஆச்சு ஏதாச்சு, சடனாக ஏன் இந்த பிரேக் வந்துச்சு, ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிருக்கலாம். நீங்கள் நேற்று இன்னைக்கு அதுக்கு முந்தின நாள் ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பீங்க. அதுக்கு முந்தின நாள் நேற்று ரொம்ப டிஸ்கனெக்ட் ஃபீல் பண்ணியிருப்பீங்க நீங்கள். இன்றைக்கும் கொஞ்சம் எந்திரிச்ச உடனே கொஞ்சம் நீங்கள் அவங்க ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறது, வாட்ஸ்அப் இருக்கட்டும் இன்ஸ்டா இருக்கட்டும், போய் பார்க்குறது என்ன ஆச்சு ஏதாச்சுன்ற மாதிரி அந்த மாதிரி பார்த்துருப்பீங்க. ஏதோ ஒரு எனர்ஜி உங்ககிட்டேருந்து, அவங்களோட எனர்ஜி உங்ககிட்டேருந்து கொஞ்சம் விலகிட்ட மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஏன் சடனாக இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்லி கண்டிப்பாக கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிருப்பீங்க நேற்றுக்கு. நீங்கள் சடன் ஏன் இப்படி ஒரு எனர்ஜி நம்ம ஃபீல் பண்ணுறோம், அந்த சைடு அவங்களுக்கு என்ன ஆச்சு, ஏன் சடனாக அவங்க வந்து நம்மளை விட்டு விலகின மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. எதனால் பார்ப்போமா? பார்த்துட்டு நெக்ஸ்ட் நம்ம two thousand twenty six prediction பார்க்கலாம். ரீடிங் யாருக்கு ரெசனேட் ஆகுதோ எடுத்துக்கோங்க. ரெசனேட் ஆகாதவங்க தயவு செஞ்சு உங்களுக்கான மெசேஜ் இதுதான் சொல்லி எடுத்துக்காதீங்க. உங்களுக்கான மெசேஜ் உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக தெரியும். உங்களுக்கு கனெக்ஷனே இல்லாதவங்க, ரெசனேட்டே ஆகாதவங்க வந்துட்டு சம்டைம்ஸ் எடுத்துக்கிறீங்க இந்த விஷயங்களை. Star card, star star card இருக்கு bottom of the deck. Star card voice. எதனால எனர்ஜி கட் ஆன மாதிரியான ஒரு ஃபீல்? ஒரு ரெண்டு பேருக்குமே ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு த்ரெட் கனெக்ஷன் இருக்கும் இல்லையா, உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும். அந்த த்ரெட் கொஞ்சம் கன்ஃபியூஷன், கொஞ்சம் இதான மாதிரி இருக்கு. இது எல்லாமே வந்துட்டு உங்களோட பார்ட்னர் ஒரு நியூ ஸ்டார்ட், ஒரு சில விஷயங்கள் லைஃப்பில் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி நினைக்கிற அந்த ஒரு எனர்ஜிஸ்னால அவங்க கொஞ்சம் ஒரு ஹெர்மிட் மோட்க்கு போயிட்ட மாதிரி இருக்குது. உங்களுடைய பார்ட்னர் எல்லா விஷயங்கள்ல இருந்தும் கொஞ்சம் விலகிட்டு ஏதோ பழைய விஷயங்கள் சில விஷயங்களை வந்துட்டு அவங்க கட் ஆஃப் பண்ணுற மாதிரியும் இருக்குது. ஏன்னா ஒரு நியூ ஸ்டார்ட்காக. அதனால் மேபி இது அவங்களுடைய ஒர்க் விஷயமா கூட இருக்கலாம். சில பேருக்கு வேறு சில வேறு ரிலேஷன்ஸ் இருக்கலாம். இல்லை வேறு விதத்தில் வேறு ஏதாவது பர்சனல் லைஃப்பில் வேறு விஷயங்கள் அவங்களுக்கு நடந்துட்டுருக்கிறதா இருக்கலாம் ஃபேமிலியில். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு அவங்க ஒரு கட் ஆஃப் பண்ணிவிட்டு அவங்க வந்துட்டு வேறு ஒரு புது ஸ்டார்ட், ஒரு விஷயங்கள் நம்ம லைஃப்பில் இனி பழைய விஷயங்களே இருக்கக்கூடாதுன்ற மாதிரி இந்த ஒரு நியூ நியூ இயரில் வந்து ஒரு நியூ பர்சனாக ஒரு நியூ ஸ்டார்ட் பண்ணணுன்ற விஷயங்களை அவங்க ரொம்ப அதிகமாக அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணுற மாதிரியும் இருக்குது. இப்போ தான் அவங்களுடைய ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு ஒரு முடங்கி கிடப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ஒரு எனர்ஜிலேருந்து கொஞ்சம் அவங்கள அவங்க ஃப்ரீ பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களுடைய எனர்ஜி எல்லாமே வந்து கொஞ்சம் ஒரே இடத்துல வந்துட்டு அவங்க அப்படியே ஹெர்மிட் மோட்க்கு போன மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் டிஸ்கனெக்ட் ஆன மாதிரி இருக்கலாம். ஏன்னா அவங்க இனி வர இயரில் வந்துட்டு டோட்டலாக இப்போ இந்த போன இப்போ போனேன்னு சொல்ல முடியாது, இப்போ நடந்துட்டுருக்க இந்த இயரில் நடந்த நிறைய விஷயங்கள் அவங்க ஃபேஸ் பண்ணியிருக்கலாமே. நிறைய விஷயங்கள் அவங்க வந்து லைஃப்பில் சின்ன சின்ன விஷயங்கள் சேஞ்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். இப்போ வரப்போகிற இயரில் வந்து டோட்டலி எல்லாத்தையும் வந்துட்டு ஒரு தி எண்ட் கொடுத்துட்டு நல்ல விஷயங்கள் ஒரு நல்ல விதமாக ஸ்டார்ட் பண்ணணுன்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஹெர்மிட் மோடில் போயிட்டு அவங்கள அவங்க தன்னோட எனர்ஜியை வந்துட்டு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி தன்னோட எல்லா வித இணைப்பையும் கட் பண்ணி அவங்க சைட் மட்டும் வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அவங்க தனக்குத்தானே அவங்க வந்துட்டு ஒரு ஒரு ரிப்பேர் பண்ணுறது சொல்லுவாங்க இல்லையா, ஒரு இதுனா ஒரு பொருள் கெட்டு போச்சுன்னா அந்த மாதிரி தனத்தானே தனக்குள்ளே இருக்கிற விஷயங்களை எதை நம்ம டிஸ்போஸ் பண்ணணும், எந்த விஷயங்கள் நம்ம அதை அடுத்த இயரில் நம்ம வந்து இன்னும் அதிகமாக நம்ம யூஸ் பண்ண முடியுன்ற மாதிரியான சில தாட்ஸ், சில விஷயங்கள் லைஃப்பில் என்ன நம்ம வந்துட்டு க்ரியேட் பண்ண முடியும் நம்ம லைஃப்காகன்ற மாதிரி அதிக ஒரு ஆழ்ந்த யோசனையில் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உங்ககிட்ட இருந்து நீங்கள் டிஸ்கனெக்ட் ஆன மாதிரியான ஒரு ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா அவங்க டோட்டலி அவங்களோட அந்த எனர்ஜி ஃபுல்லாகவே அவங்க வேறு ஒரு விஷயங்கள் நல்ல விஷயங்களுக்காக அவங்க பயன்படுத்தணுன்றதுக்காக அப்படி பண்ணுறதுனால உங்ககிட்ட கட் ஆகணுன்ற எண்ணத்தில் அவங்க பண்ணலை. ஜஸ்ட் அவங்க அவங்களுக்காக அவங்க நிறைய விஷயங்களை வந்துட்டு அலசி ஆராய்ஞ்சு அதை க்ரியே தேவையில்லாத விஷயங்களை இது பண்ணுற மாதிரி எல்லாத்தையும் ஒன்ஸ் அவங்க செக் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிகிட்ருக்குறாங்க. அவங்க எனர்ஜி எல்லாமே அவங்க க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குது. ரெடி ஆகுறாங்க வரப்போகிற வருஷத்துக்காக, நியூ இயர்க்காக. அதனால் நீங்கள் அந்த மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்கலாம். வேறு எந்த ஒரு தவறான விஷயங்களும் கிடையாது. கண்டிப்பாக ஒரு லைக் இங்கே ஸ்டார் கார்டு தான் இருக்குது இங்கே. ஸோ எல்லாமே ஒரு நல்ல விஷயங்களுக்காக தான் அவங்க பண்ணிகிட்ருக்குறாங்க. ஓகே, நம்ம இப்போ two thousand twenty six energy எப்படி இருக்க போகுதுன்றதை பார்க்கலாம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வரப்போகிற இயர் உங்கள் எனர்ஜி, உங்கள் பார்ட்னர் எனர்ஜி எப்படி இருக்க போகிறதுன்றது பார்க்கலாம். சில பேர் அழுது இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எனர்ஜி கட்டான ஃபீல்னால கொஞ்சம் லைட்டாக நீங்கள் ரொம்ப சேட் மோட்டில் போயிட்டு கொஞ்சம் அழுது இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒஸ்ட்டுலாம் கிடையாது. ஜஸ்ட் அவங்க ஒரு நல்ல ஒரு பிகினிங் ஸ்டார்ட் பண்ணணுன்றதுக்காக தான் கொஞ்சம் அப்படி விலகுதுனால நீங்கள் அப்படி ஃபீல் பண்ணியிருக்கலாம். ஓகே, எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன் நான். ஓகே, இது கலெக்டிவ் உங்களுக்கான மெசேஜ். வரப்போகிற இயரில் நீங்கள் எப்படி இருக்க போகிறீங்க, உங்கள் எனர்ஜி எப்படி இருக்க போகிறதுன்றது. நிறைய விஷயங்கள்லேருந்து லைக் நான் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள்லேருந்து நீங்கள் வெளியில் வரீங்க. ஒரு பழைய விஷயங்கள் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்களுக்காக ஒரு ஒரு நல்ல ஒரு ஃப்யூச்சர் உங்கள் கண்ணில் தெரிகிற மாதிரியும் இருக்கலாம். ஒரு ஹோப், ஒரு ஒரு நல்ல ஹோப் கிடைக்கும் உங்களுக்கு இந்த வரப்போகிற இயரில். ரொம்பவே ஒரு அதிகமாக வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் ஒரு கான்ஃபிடென்ட் எனர்ஜியில் இருக்க போகிறீங்க. ஒரு அடுத்தது ஃப்யூச்சர் வந்துட்டு எப்போவுமே உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரியான ஃப்யூச்சர் உங்களுக்கு இருக்குன்றது ஒரு ஸ்ட்ராங் நம்பிக்கை இருக்கக்கூடிய பர்சனாக நீங்கள் இருக்க போகிறீங்க.
கண்டிப்பாக நீங்கள் எந்த விஷயங்கள் நீங்கள் வந்துட்டு செய்ய ஸ்டார்ட் பண்ணாலும் உங்களுடைய லவ் ரிலேஷன்ஷிப் லவ்னு சொல்லிக்கிட்டே எடுக்கிற உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப், உங்கள் க்ரஷ், அந்த மாதிரியான விஷயங்களை ஒரு ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு அடுத்த லெவல், அடுத்த கட்டத்துக்கு போன மாதிரியான ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு இயராக தான் உங்களுக்கு போக போகுது. இந்த ஒரு நான் இப்போ ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கான ரீடிங்ஸ் தான் நான் இங்கே பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக ஒரு ஹாப்பி ஹாப்பியான ஒரு விஷயங்கள் தான் இருக்கும் உங்களுக்கு. ஏதாவது விஷயங்கள் உங்களுக்கு இப்போதைக்கு நீங்கள் கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்கீங்க உங்கள் பார்ட்னர் பற்றி, உங்கள் க்ரஷ், லவ், லவர் அவங்கள பற்றி எதனா விஷயம் உங்களுக்கு தெரியல, இது சில விஷயங்கள் இன்னும் நீங்கள் கிளியர் இல்லாமல் இருக்கீங்க அவங்கள பற்றினா அந்த விஷயங்களும் உங்களுக்கு தெரிய வரும்ன்ற மாதிரி இருக்குது. யாராவது உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் நடுவில் வர ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, பண்ணுறாங்க ஏதோ சில விஷயங்கள்னா அந்த விஷயங்களும் உங்களுக்கு கிளியர் ஆகும். இன்கேஸ் அந்த மாதிரி பர்சன்ஸ் இருக்காங்கன்னா அவங்களும் கட் ஆவாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் இருக்கிற அந்த ஒரு தேவையில்லாத எனர்ஜி கட் ஆகிடும். நீங்கள் உங்கள் உங்களுடைய ஒரு ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு சில நல்ல விஷயங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் வர மாதிரி இருக்குது. நல்ல விஷயங்கள் இம்ப்ரூவ் ஆகுற மாதிரி இருக்குது. மேபி சில பேருக்கு பேச ஸ்டார்ட் பண்ணுறதா கூட இருக்கலாம். சில பேருக்கு சில பேருக்கு தான் சொல்கிறேன், சரியா? சில பேருக்கு கம்யூனிகேஷன் ஸ்டார்ட் ஆகுற மாதிரி இருக்குது. சேட் சேட் ஸ்டார்ட் ஆகலாம் சில பேருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் உங்கள் பார்ட்னர் எனர்ஜி பார்ப்போம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் உங்களுடைய பார்ட்னர் அவங்க என்ன மாதிரியான ஒரு மைண்ட் செட், என்ன எனர்ஜியில் இருப்பாங்கன்றதை பார்க்கலாம். சரியா? ஓகே, உங்களுடைய பார்ட்னர் நான் லைக் இந்த இயர் வந்துட்டு நிறைய விஷயங்களை வந்துட்டு அவங்க டிஸ்போஸ் பண்ணுறாங்க, நிறைய விஷயங்கள் வந்து விலகி வராங்கன்ற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். லைக் அதே மாதிரி தான் கார்ட்ஸும் இங்கே வந்திருக்கு. நிறைய விஷயங்கள் அவங்க பர்சனல் லைஃப்பில் இருக்கட்டும், அவங்களுடைய ஒர்க் பிளேஸில் இருக்கட்டும், சில இடத்துல வந்துட்டு அதிகமான கன்ஃபியூஷன்ஸ் நடந்துட்டுருக்கிற மாதிரி இருக்குது. சில பேர் அவங்க லைஃப்பில் வந்து கொஞ்சம் சண்டை அந்த மாதிரியான சில விஷயங்கள் நடக்கிற மாதிரியும் இருக்கலாம். இந்த விஷயங்கள் எல்லாத்துல இருந்தும் அவங்க விலகி ஒரு ப்ரொடெக்டிவ் ஒரு மோடுக்கு வந்திருக்கிற மாதிரி இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க வந்து அவங்களுடைய என்ன சொல்கிறது, அவங்களுடைய ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் விஷயங்களை அவங்க இழந்த மாதிரி இருக்குது. அமைதி இழந்த மாதிரியான சில விஷயங்கள்ல இருந்து அவங்க வெளியில் வர கற்றுக்கிட்டு அவங்கள தன்னைத்தானே அவங்க அதிகமாக ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. லைக் ஹெர்மிட் மோட் சொன்னேன் இல்லையா, அதில் ஹெர்மிட் மோட் அந்த மாதிரியான எனர்ஜியில் வந்துட்டு அவங்க அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. ஒரு ஸ்ட்ராங் ஒரு பர்சனாலிட்டி, ஒரு ஸ்ட்ராங் பர்சனாலிட்டி சொல்கிறத விட ஒரு ஸ்ட்ராங் மைண்ட் செட், ஒரு ஸ்ட்ராங் மைண்ட் செட்டுக்கு வர மாதிரி இருக்குது. தன்னை எப்படி நம்ம வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணணும், சில விஷயங்கள் தேவையில்லாத விஷயங்கள்லேருந்து நம்ம எப்படி ஒரு எம்பரர் ஒரு எம்பரர் அந்த மாதிரியான ஒரு எனர்ஜிக்கு அவங்க சேஞ்ச் ஆகுறாங்க. அவங்க தன்னோட ஒரு ஹார்ட் பிரேக் என்ன வேணாலும் இருக்கலாம், ஹீல் ஆகுற விஷயங்களாக இருக்கலாம், இல்லை ஒரு லெசன் கற்றுக்கிட்ட விஷயமா இருக்கலாம், எதுனா ஒரு விஷயம். அந்த விஷயங்கள்ல இருந்து அது ஹார்ட் பிரேக்குன்றது லவ் விஷயமா தான் இருக்கணும்னு சொல்லி கிடையாது. சில பேருக்கு இருக்கலாம், சில பேருக்கு வந்துட்டு ஒரு அவங்களுடைய பர்சனல் லைஃப்லேருந்து சில ஹார்ட் பிரேக்ஸ் இருந்திருக்கும். அந்த விஷயங்கள்லேருந்து அவங்க வந்துட்டு தன்னை பாதுகாத்துட்டு அடுத்த லெவலுக்கு தன்னை வந்துட்டு வேறு ஒரு எம்பரர் எனர்ஜிக்கு ஒரு ஸ்ட்ராங் மைண்ட் செட்டில் வர மாதிரி இருக்குது. ஒரு நியூ பர்ஸ் பர்சனாலிட்டி கண்டிப்பாக ஹீல் ஆகிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு ஹார்ட் பிரேக் இல்லை சில விஷயங்கள் இப்போது இப்போ நடக்கிற சில விஷயங்களை வந்துட்டு அவங்க அதனால் இன்னும் அதிகம் ஸ்ட்ராங் ஆகுற மாதிரி இருக்குது. எப்போவுமே வந்துட்டு ஒரு ரஃப் அண்ட் டஃப் பர்சனாகவே அவங்க இருந்திருப்பாங்க. எப்போவுமே இந்த மாதிரி விஷயங்கள் அவங்க லைஃப்பில் இருந்ததால் அவங்க வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, எல்லார்கிட்டையும் ஒதுங்கி ஒரு தனியாகவே அவங்களுடைய லைஃப், அவங்க எந்த விஷயத்தில் இருந்தாலும் அவங்களுடைய ஒர்க் பிளேஸில் இருக்கட்டும், பர்சனல் லைஃப்பில் இருக்கட்டும், தனியாகவே வந்துட்டு அவங்க விலகி விலகி இருந்து அவங்களுடைய சில விஷயங்கள் வந்துட்டு அவங்க பண்ணிகிட்ருக்கிற மாதிரி இருந்திருக்கும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கும். ஆனால் இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் அந்த எல்லா விஷயங்களையும் அவங்க கண்ட்ரோல் அவங்க கண்ட்ரோலில் எடுத்துகிட்டு வந்து எந்த விஷயம் எப்படி நம்ம கோவத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும், மற்ற ஒரு நெகட்டிவான பீப்புளை எப்படி ஹேண்டில் பண்ணணும், தனக்கான ஒரு பர்சனல் லைஃப் இருக்கட்டும், ஒரு அந்த விஷயங்களை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணுன்ற விஷயங்களை வந்துட்டு ஒரு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் மைண்ட் பர்சனாக அவங்க வந்துட்டு எல்லாத்தையும் க்ரியேட் பண்ணிவிட்டு அவங்களுக்கான ஒரு இடத்த அவங்க தக்க வச்சிக்கிற மாதிரி இருக்குது. ஒரு அமைதியான ஒரு இடத்த கண்டிப்பாக அவங்கள வந்துட்டு ரெண்டு ஓகே வீல் ஆஃப் ஃபார்ச்சூன், ஒரு ரோபோ எனர்ஜிலேருந்து இப்போ தான் அவங்க வந்துட்டு சில பேருக்கு அந்த மாதிரி ஒரு ரோபோட்டிக் ஒரு ரூடான எனர்ஜிலேருந்து இப்போ தான் அவங்க வந்துட்டு ஒரு ஒரு கோம், ஒரு எல்லாருடைய மிங்கிள் ஆகிட்டு சில விஷயங்களை வந்துட்டு உட்கார்ற மாதிரி பேசுகிற மாதிரி கொஞ்சம் ஃப்ரெண்ட்லி அந்த எனர்ஜிக்கு அவங்க கொஞ்சம் சேஞ்ச் ஆகுற மாதிரி இருக்குது. நம்பிக்கை இல்லாத ஒரு பர்சன் வந்துட்டு சில விஷயங்களை நம்பிக்கை எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்குது. கண்டிப்பாக அவங்க வந்துட்டு டிஃப்ரெண்ட்டான ஒரு பர்சனாக சேஞ்ச் ஆகுறாங்க. Two thousand twenty six six மந்த்ஸ்க்கான reading இது.
நம்பிக்கையே இல்லாமல் உடஞ்சி போன விஷயங்கள்லேருந்து ஒரு நம்பிக்கை கிடச்சி ஒரு புது விஷயங்கள் ஸ்டார்ட் ஆக்குறதுக்கு அவங்க வந்துட்டு தன்னைத்தானே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. நிறைய விஷயங்கள்லேருந்து அவங்க வெளியில் வந்துட்டாங்க. இன்னும் அடுத்த விஷயங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக ஒரு நியூ லைஃப் அவங்க க்ரியேட் பண்ணுறாங்க அவங்களுக்காக. ஓகே, சில பேர் வந்து கேட்கலாம், உங்களுடைய லவ் லைஃப், ரொமான்ஸ் இந்த மாதிரி விஷயங்களுக்கு என்ன மேம் சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பொறுமை, பொறுமை, பொறுமை. ஏன்னா அவங்க தன்னை ஃபர்ஸ்ட் க்ரியேட் பண்ணிக்கிறாங்க. தன்னோட சில விஷயங்களை அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணி க்ரியேட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக அவங்க அந்த விஷயங்கள்லேருந்து வெளியில் வந்ததுக்கு அப்புறமா உங்களுடைய நீங்கள் எதிர்பார்க்குற, சில பேர் எதிர்பார்க்குற அந்த ஒரு லவ் ரொமான்டிக் ஃபீல் இன்னும் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கிற மாதிரியான விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் வரும்னு சொல்லியிருக்கு. ஆனால் இப்போதைக்கு வந்துட்டு அவங்க தன்னை அவங்க மேலே அதிகமாக அவங்க ஃபோக்கஸ் எல்லாமே அவங்க மேலே தான் இருக்குது. லவ் இல்லைன்னு சொல்ல முடியாது, லவ் இருக்குது. அந்த ஒரு சின்ன அந்த ஒரு த்ரெட் அவங்க என்ன சொல்கிறது, அது கனெக்டடாக கனெக்டட் அப்படி தான் இருக்குது. அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களை வந்து விடலை, நீங்கள் வேண்டான்ற மாதிரி கிடையாது. அந்த கனெக்ஷன் வேணுன்றதுக்காக அவங்க அதை ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து அதை கையில் விட்டு நழுவக்கூடாதுன்றதுக்காக நல்லா முடிச்சு போட்டு அந்த கையில் நல்லா பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்க அந்த த்ரெட் உங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கிற அந்த ஒரு எனர்ஜி, ஒரு எனர்ஜெட்டிக் அந்த ஒரு த்ரெட் இருக்கு இல்லையா, அந்த விஷயத்த அதை விட விடாமல் தனக்கு தேவையான விஷயங்கள் லைஃப்பில் அந்த விஷயங்களுக்காக அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களை வேண்டான்னு சொல்லலை, உங்ககிட்டேருந்து விலகலை, அதை புரிஞ்சுக்கோங்க சரியா? உங்ககிட்டேருந்து விலகலை, அவங்க அவங்க லைஃப்பில் தேவையில்லாத விஷயங்கள் அது விலகிட்டு இருக்காங்க. அதுக்கான ஒரு டைம், ஒரு ஸ்பேஸ் தான் அவங்க எடுத்திருக்காங்களே தவிர உங்ககிட்டேருந்து விலகலை. நீங்கள் அவங்களுக்கு தேவை, அதனால் அவங்க அந்த விஷயத்த அவங்க ரொம்ப பார்த்து பார்த்து சீக்ரெட்டாக ஹோல்ட் பண்ணி பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த ஒரு த்ரெட்டு சொல்கிறேன், அந்த த்ரெட் பிடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அவங்க லைஃப்பில் நல்ல விஷயங்கள், நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு லைஃப்பில் கிடைக்கும். ஆனால் பொறுமை தேவை, ரொம்ப ரொம்ப பொறுமை தேவை. நீங்கள் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா வேறு விதமான ஸ்டோரி எழுதப்படும். அதனால் டிவைன் கிட்ட விட்டுருங்க. கண்டிப்பாக ப்ரே பண்ணுங்கள். டெய்லி அவங்களுக்காகவும் உங்களுக்காகவும் ப்ரே பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற மாதிரியான விஷயங்கள் சீக்கிரமே உங்களுக்கு கிடைக்கும், சீக்கிரமே. சரியா? இதுதான் உங்களுக்கான ரீடிங். ரீடிங் எப்படி ரெசனேட் ஆச்சுன்றதை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வேறு என்ன மாதிரியான டிஃப்ரெண்ட் டாபிக்ஸ் சொல்லுங்கள். எனக்கு அந்த டாபிக்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த டாபிக்ஸில் நான் ரீடிங் பண்ணுறேன். Okay, take care, God bless.